Hi families, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செடியில் வந்து ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்கிறது, நிறைய துளிர்கள் வரும், அப்படியே ஸ்டாப் ஆயிரும். இது வந்து நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை தான். என்கிட்ட ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, எனக்கு இந்த மாதிரி துளிர்கள் வந்து நிறைய வருது சிஸ்டர், பட் ஆனால் வந்து அப்படியே கருகிருது, அப்படியே இதாக ஸ்டாப் ஆயிடுது, அதுக்கப்புறம் வரமாட்டேங்குது அப்படின்னு. அந்த பிரச்சனைக்கான தீர்வு என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இன்னைக்கு அவங்களுக்காகவும் பட் உங்கள் எல்லாருக்கும் சேர்த்தும் தான் இந்த வீடியோ. இந்த துளிர் மட்டும் வந்தால் போதுமா? அதுக்கு நிறைய வந்து வளர்ச்சியும் இருக்கணும்ல. வளர்ச்சி இருந்தால் தானே நமக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படியே லைட்டாக துளிர் வந்து அப்படியே கருகி கருகி நின்னா அதுக்கு நமக்கு எந்த யூஸும் கிடையாது தானே. ஸோ அதுக்கான ஒரு தீர்வு ப்ளஸ் ஃபெர்டிலைசர். அதுதான் இந்த ஃபெர்டிலைசர் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா செடிகள்லாம் நிறைய துளிர் வரும். அந்த பிரச்சனையிலேருந்து தீர்வு சூ சீக்கிரமாகவே கிடைக்கும். ஜஸ்ட் ஒன் வீக்லேயே நீங்கள் அந்த ரிசல்ட்டை வந்து பார்க்கலாம். அப்படி ஒரு அருமையான ஒரு இது. சரி, ஃபெர்டிலைசர் ஃபெர்டிலைசர்னு சொல்கிறீங்க, இது எப்படி கடையில் வாங்கணுமா, நிறைய காசு கொடுத்தா? அந்த மாதிரிலாம் இல்லைங்க. நம்ம எல்லாரோட வீட்லேயும் ஈஸியாக கிடைக்கிற மாதிரி ஒரு பொருள் தான். எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக இருக்கும். நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற ஒரு சாதாரண பொருள் தான். அதை வச்சு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்னோடய சேனலை பார்த்தீங்க அப்படின்னா செடியோட க்ரோத்துக்கு, அப்புறம் நுண்ணுயிர் பெருக்கத்துக்கு அந்த மாதிரி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் விசிட் பண்ணி பாருங்கள். விசிட் பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நான் நெக்ஸ்ட்டு வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துங்க அப்படின்னா நானும் கொஞ்சம் ஹாப்பியாக இருப்பேன். அப்புறம் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணினீங்கன்னா நான் அப்பப்போ போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து ரெகுலர் நோட்டிஃபிகேஷனில் இருக்கும். இதுதான் அந்த ஃபெர்டிலைசர். இது பார்த்தீங்க அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பொருள் இருக்குது. அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெந்தயம். இன்னொரு பொருளும் இருக்குது. இப்போ வெந்தயம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வெந்தயத்தில் வந்து கால்சியம், இரும்பு சத்து, பாஸ்பரஸ், ஆன்டி ஆக்சிடென்ட், அலர்ஜி எதிர்ப்பு, அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்லாம் நிறைய இருக்குங்க. இது இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த நுனிக்கருகல் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய அலர்ஜி தான். செடிக்கு வந்து அந்த ஹீட்னால வர்ற அலர்ஜி. இப்போ வெந்தயம் கொடுக்கும்போது அந்த ஹீட்டும் குறைஞ்சி அந்த அலர்ஜியும் வந்து நீங்குது. அப்படிங்கிறப்போ செடிகள் வந்து நல்ல ஒரு துளிர் எடுக்கும். இப்போ இந்த பிளான்ட்டுக்கு தான் நான் கொடுக்க போகிறேன். இது எனக்கு ஒருத்தங்க வந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்க எங்கள் அம்மாவுக்கு. அந்த பிளான்ட்டுக்கு தான் இதை கொடுக்க போகிறேன். இது செடி பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்டாப் ஆகி நிற்குது. இதில் ஒன்று இந்த பாட் சின்னதாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு ரூட் அலர்ஜி மாதிரி இருக்குது. ஸோ அதுக்கு வந்து நம்ம கண்டிப்பாக அதை கிளியர் பண்ணியே ஆகணும். அதுக்காக எடுத்திருக்கேன். அடுத்து இன்னொரு இன்னொரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற கடுகு. கடுகு வந்து சாதாரணமாக சொல்ல முடியாதுங்க. அவ்வளோ ஒரு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது.
என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பூக்களை நிறைய தூண்டுற பொட்டாசியம் அதில் வந்து நிறைய இருக்குது. அப்புறம் புரோட்டீன், விட்டமின்ஸ், கால்சியம், மெக்னீசியம், நார்ச்சத்து அந்த மாதிரி நிறைய இருக்குது. இதை வந்து நம்ம செடிகளுக்கு கொடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா செடிகள் வந்து அந்த ரூட் அலர்ஜியை வந்து ஸ்டாப் பண்ணி நிறைய புதிய துளிர்கள் வர்றதுக்கு வந்து நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். இதை தான் இன்றைக்கி நான் வந்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இதை பவுட்ரு பண்ணி வச்சுருக்கதை வந்து நம்ம வந்து அப்படியே கொடுத்துட்டு, அதாவது ரூட்ஸில் வந்து கொடுக்க போகிறோம். ஆனால் இதை கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி கொடுக்கணுமா வேணாமா அப்படின்னா கண்டிப்பாக தண்ணி கொடுக்கணும். எந்த ஒரு ஃபெர்டிலைசர் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னாலும் அதை வந்து தண்ணி கொடுத்தா தான் வந்து நமக்கு வந்து நிறைய வந்து பெனிஃபிட்ஸ் இருக்கும். அது சீக்கிரமாக வந்து ரூட்டை போய் சேரும். இப்போ கெமிக்கல் ஃபெர்டிலைசர் கொடுத்துட்டு தண்ணி கொடுக்காம விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அது நிறைய பிரச்சனையாகும். ஆனால் இதே மாதிரி ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் வந்து உங்களுக்கு அவ்வளோ ப்ராப்ளம்ஸ் வந்து வராது. ஸோ நீங்கள் வந்து தண்ணி கொடுக்கலனாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் கண்டிப்பாக தண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா சீக்கிரமான ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ எங்கள் வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா மழை பெய்யறதுனால நான் இதை வந்து பவுட்ரு மேயாக கொடுக்குறேன். கொடுத்துட்டு அதை அப்படியே வந்து க்ளோஸ் பண்ணி விட்டுறேன். நல்லா மண்ணையும் வந்து கிளறி விட்டுருக்கேன். இதே மாதிரி நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் இருக்க இந்த மாதிரி ஸ்டாஃபாக வளரவே மாட்டேக்குது அப்படின்னு சொல்கிற பிளான்ட்ஸ்க்கு வந்து கொடுத்து பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக லைக் பண்ணி பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for.